அருட்பெரும் ஜோதி. பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை திருவோண நட்சத்திரத்து பிரதோஷம். அன்றைய நாளோட ராகுகால நேரத்துல உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனை தீர்ப்பதற்கு பரிகார பூஜையாக வீட்டில் எளிய முறையில் பிரியாணியையும் புனுகையும் வைத்து ஒரு சிறு பூஜை செய்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்டகால கடன் கஷ்டத்திற்கு தீர்வுகள் கிடைக்கும். என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை பதிவு செய்கின்றேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அற்புதமான மகா சிவராத்திரிக்கு முந்தின நாள் வரக்கூடிய சக்தி மிக்க ஒரு தெய்வீகமான ஒரு நன்னாள் பிரதோஷம். அதுவும் சிவப்பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய ருண பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரத்துல வருது. திருவோண நட்சத்திர நாள்ல வரக்கூடிய பிரதோஷத்தன்று செவ்வாய்க்கிழமையோட இணைந்து வர நாள்ல பிரதோஷத்திற்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம் நாலு மணிலிருந்து ஆறு மணி அப்படின்னா சரியா மூணு மணிலிருந்து நாலரை மணி வரைக்கும் வரக்கூடிய ராகு கால நேரத்துல உங்களோட இல்லத்துல உங்களுக்கு எத்தனை கடன் பிரச்சனை இருக்கும், அந்த கடன் பிரச்சனைக்கு பிரியாணி இலையில எழுதி சுத்தமான ஒரிஜினல் பு புனுகு அதில் தடவி அதை எல்லாம் ஒட்டுக்கா வச்சதுக்கு அப்புறம் ஒரு வெற்றிலையில மஞ்சள்ல சிறுசா ஒரு பிள்ளையாரையும் அதற்கப்புறம் ஒரு சிவலிங்கத்தையும் நந்தீஸ்வரரையும் பிடிச்சு வச்சுட்டு அந்த சிவலிங்கத்துக்கு நீங்க குங்குமத்தால அர்ச்சனை செய்ய வேண்டும். என்ன மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்றால், ஓம் நம சிவாய நம நம சிவாய சிவ சிவ நம சிவ சிவ சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய நம நம சிவாய சிவ சிவ சிவாய நம ஓம் என்கின்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லும் போது சூட்சமமாக ஒன்பது சிவநாமங்களை பிரதிபலிப்பீர்கள். அவ்வாறு சொல்லும் போது உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மன ஒருநிலையோடு இந்த பூஜையை செய்வீங்க. நூத்தி எட்டு முறை இதை சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம, ஓம் ருண விமோசாய நம, இந்த ரெண்டு மந்திரத்தையும் நூத்தி எட்டு முறை சொல்லி குங்குமத்தாலேயே சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்ய வேண்டும், அபிஷேகம் செய்ய வேண்டும், அர்ச்சிக்க வேண்டும். செஞ்சுட்டு அந்த குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சுட்டு, பெண்களா இருந்தா உச்சி நெற்றி போட்டு தாலிக்கொடியில வச்சுக்கணும், ஆண்கள் நெற்றியில வச்சுட்டு மஞ்சளை கரைச்சு அதுல ஒரு பதினோரு ரூபாய் காசை எடுத்து Thiruvannamalai அண்ணாமலையார மனதார நினைச்சு உங்க கல்லாப்பெட்டியில வைக்கணுங்க. அந்த பிரியாணி இலையை எடுத்து அந்த பூஜை முடிச்சோடனே எரிச்சிடணும். எரிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த குங்குமத்தையும் மஞ்சளையும் உங்க வீட்டோட நிலவுல பூசி, இந்த வீட்டுக்கு சிவகடாட்சம் கிடைக்கட்டும், குபேரகடாட்சம் கிடைக்கட்டும், இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ருணங்கள் அத்தனையும் காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். யார் ஒருவர் இந்த செவ்வாயும் திருவோணமும் ராகு கால நேரத்துல செய்யறாங்களோ சூட்சமமான வழிமுறையில அவங்க செய்யக்கூடிய வேலை தொழிலின் மூலமாக எதிர்பாராத முன்னேற்றத்தின் மூலமாக பிரச்சனை தீரும்.
உங்களுக்கு தீர வேண்டும் என்று நான் பிரார்த்திக்கின்றேன். நீங்க மறக்காம இதைய வரும் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. அற்புதமான நாள், மிஸ் பண்ணிடாதீங்க. குருஜி நான் வேலையில் இருக்கேன், தொழிலில் இருக்கேன்னா அந்த நேரத்தில் செஞ்சால் தாங்க ரிசல்ட் கிடைக்கும், மற்ற நேரத்துக்கு வாய்ப்பில்லை. அன்னைக்கு செய்ய முடியாதவங்க முழு நாள் விரதம் இருந்து சிவ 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 மந்திரத்தை மட்டும் ஜபம் செய்யுங்கள். அன்றைய நாளில் நம்ம குபேர பீடத்துல முந்தின நாள் இருந்தே மகா சிவராத்திரிக்குரிய வாழையம்மன் பூஜைக்கு சங்கல்பம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். மகா சிவராத்திரி குபேர பீடத்துல மிகச் சிறப்பான முறையில சித்தர்கள் சொன்ன வழிமுறையில வாழையம்மன் பூஜை, புனுகு பூஜை, அதற்கப்புறம் சித்தர்கள் நவகோடி சித்தர்களுக்கான மூலிகை யாகங்கள், அதை தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனைகள், மந்திர தீட்சைகள், அருட்பெரும் ஜோதி மந்திர ஜோதி வழிபாடுகள் போன்ற அற்புதமான பல நிகழ்வுகள் நடக்குது. கண்டிப்பா வந்து கலந்துக்குங்க. வர முடியாதவங்க உங்க பேரை வாழையம்மன் பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்க. சங்கல்பம் பண்றவங்களுக்கு சிவநந்தி காப்பு, நான் கையில போட்டிருக்கக்கூடிய சிவநந்தி காப்பு பிரசாதமாக தர இருக்கின்றோம். சிவ சிதம்பர எந்திரமும் பிரசாதமாக தர இருக்கின்றோம். உங்க பேரை பதிவு செஞ்சுக்கங்க. உங்களுக்காக பூஜித்து மந்திர ஒரு வெற்றி அனுப்புகின்றோம். சிவனின் அருளால் அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படட்டும். இந்த மகா சிவராத்திரியை சித்தன் ராத்திரி என்று சித்தர்களுக்காகவே நாம் தொடர்ந்து கொண்டாடி வருகிறோம். உங்களுக்கும் அந்த நேர்மறை அதிர்வலைகள் கிடைக்க வாருங்கள். மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரி கோவைக்கு. தொடர்ந்து நான் விழுப்புரம், மதுரை, சேலம் மற்றும் மலேசியா வர இருக்கின்றேன். அந்த ஊரில் இருக்கிறவங்க என்னை சந்திக்கவும் நம்ம பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளவும் கீழக்கக்கூடிய தொலைபேசி உங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மார்ச் இரண்டாம் தேதி விழுப்புரத்தில் நம்மளோட கல்பத்தரு பயிற்சி முதல் முறையாக நடக்குது. விழுப்புரம் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடிய Thiruvannamalai, பாண்டிச்சேரி, கடலூரில் இருக்கக்கூடிய அனைவருமே விழுப்புரத்தில் வந்து என்னை சந்திங்க. மார்ச் ரெண்டாம் தேதி அற்புதமான தெய்வீகமான பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதன் மூலமாக செல்வ செழிப்பான வாழ்வு உங்களுக்கு அமையும். யார் இந்த பூஜையை செய்ய போறீங்க? சிவசிவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம வர பிரதோஷத்தன்று இந்த வழிபாட்டை செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் நீங்க பெற வேண்டும் என மனமாற பிரார்த்திக்கின்றேன். வாழ்க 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 வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.